இந்த கதிர் ஆசைப்பட்டபடியே அவங்க அப்பா பாண்டியன் வந்துட்டு கதிருக்கு டிராவல்ஸ் வச்சு கொடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் ராஜி வந்துட்டு எப்படியாவது நம்ம அம்மா அப்பா நம்ம கிட்ட பேச மாட்டாங்களா, இந்த பிரச்சனை எல்லாம் மறந்து நம்மள ஏத்துக்க மாட்டாங்களான்னு சொல்லி வருத்தத்தோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரி கதிர் வந்துட்டு ராஜி முத்துவேல் ரெண்டு பேரையுமே அவரோட கார்லயே உட்கார வச்சு கூட்டு போனது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல கோமதி வந்து தங்கமயில் கிட்ட வீட்டுல இருக்க எல்லாருமே இப்ப ஆளுக்கு ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, நீ மட்டும் எதுக்கு தங்கமயில் இவ்வளவு தூரம் படிச்சு வீட்டுல இருக்க, 2 டிகிரி முடிச்சிருக்கிற, இவ்வளவு படிச்சு நீ ஏன் வீட்டு வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு போனால உன்னை கட்டாயப்படுத்தலாம் இல்ல, பின்னாடி காலத்துல நீ வருத்தப்படக்கூடாதுல, அதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கோமதி வந்து தங்கமயிலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தான் தான் டிகிரி முடிக்கவே இல்லையே, முடிச்சிருந்தா நான் தான் வேலைக்கு போக மாட்டேனா, எத்தனை நாள் தான் இந்த உண்மையை மறைக்க முடியும் அப்படி சொல்லிட்டு தங்கமயில் அவனுக்குள்ள எதுவுமே பேசாம எனக்கு வேற வேலை இருக்கு அப்படி சொல்லி கிளம்பிடுறாங்க. கோவத்தோட வர தங்கமயில் வந்து சரவணன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க அம்மா பாருங்க என்ன என்னெல்லாம் சொல்றாங்க, மீனராஜ் முன்னாடி எனக்கு ரொம்பவே அசிங்கப்படுத்துறாங்க, வீட்டுல இருக்க எல்லா மருமகளும் வேலைக்கு போறாங்களா, நான் மட்டும் தான் வேலைக்கு போகலையா, வீட்டுல உட்காந்து சும்மா தண்டசோறு தின்னுட்டு இருக்கிறேன் அப்படி சொல்லி என்ன திட்டுறாங்க, எல்லாரும் முன்னாடி எனக்கு அவமானம் ஆயிருச்சு அப்படி சொல்லி தங்கமயில் வந்துட்டு சம்மந்தமே இல்லாம கோமதி பத்தி தப்பு தப்பா சரவணன் கிட்ட சொல்றாங்க. கோமதி இப்படி எல்லாம் பேசிருக்க மாட்டாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு சரவணனே வந்துட்டு உண்மையிலேயே உன்னை அம்மா அப்படிதான் திட்டினாங்களா, நான் வேணுமா போய் அம்மா கிட்ட அப்படி கேட்கட்டுமா அப்படி சொல்லி சொன்னதும் தங்கமயிலுக்கு வந்து பயம் வந்துருது. எதுக்கு ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் இப்படி சொல்லி பொய்க்கு மேல பொய்யா சொல்லிக்கிட்டே இருக்கிற, பேசாம இந்த பிரச்சனைக்குள்ள ஒரு முடிவு கட்டிடுவோமா, நீ மட்டும் டிகிரி முடிக்கவே இல்ல, 12th தான் படிச்சிருக்கிற, இந்த விஷயம் மட்டும் வீட்டாளர்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க எதுக்கு உன்னை வேலைக்கெல்லாம் போக சொல்ல போறாங்க, அவங்க என்னமோ நீ உண்மையிலேயே டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கிற, இவ்வளவு தூரம் படிச்சுட்டு எதுக்கு கஷ்டப்பட்டு வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும், நல்லா போய் சம்பாதிக்கட்டும் அப்படிங்கிற ஆசையில தானே அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க ஏன் உன்னை வேலைக்கு போக சொல்ல போறாங்க, அதுக்கப்புறம் இந்த டாபிக் பத்தி வீட்டுல யாருமே பேச மாட்டாங்க, வா இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டிடலாம் அப்படி சொல்லிட்டு தங்கமேல கூப்பிட்டு சரவணன் வந்து ரூம் விட்டு வெளியே வராரு. இதனால பதறி போன தங்கமயில் வந்துட்டு நான் சொன்னது தப்பதான், என்ன மன்னிச்சிருங்க, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லிட்டு சரவணன் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே தங்கமேல் அப்பா மேல கோவத்தோட இருந்த சரவணன் வந்துட்டு இப்ப தங்கமயில் தேவையில்லாம பிரச்சனை இழுக்கவும் உங்க குடும்பத்துக்கு இதே வேலையா போச்சு, உங்க அப்பா என்னடானா பாவ பார்த்து வேலைக்கு சேர்த்தா ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை ஜாமான் எடுத்துட்டு போயிட்டாரு, நீ என்னடானா என்னோட அம்மா பத்தி என்கிட்டயே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஒழுங்கா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இனிமேல் கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிரு, அதே மீறி அவர் கடைக்கு வந்தாருன்னா நடக்கிறதே வேற அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயில் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கோவத்தோட தங்கமேல வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்க எதுக்குப்பா தேவையில்லாம அவர் கடையில இருந்து ஜாமான் எடுத்துட்டு வரீங்க, நீங்க உங்க வீட்டு தேவைக்காக எடுத்துட்டு வந்துட்டீங்க, இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரவணன் மாமா என்னை அவ்வளவு அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாரு, இதெல்லாம் நமக்கு தேவைதானா அப்படி சொல்லிட்டு தங்கமயில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு பக்கம் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் பாண்டியன் பேச வர தங்கமயில் வந்துட்டு சரவணன் கிட்ட எப்படி கோமதி பத்தி தப்பா சொன்னாங்களோ அதே மாதிரி பாண்டியன் கிட்டயுமே வந்துட்டு வீட்டுல இருக்க மத்த மருமகள்லாம் வேலைக்கு போறாங்க மாமா, நான் மட்டும் தான் வீட்டுல வெட்டியா இருக்கேன்னு சொல்லி அத்தை என்னை சொல்றாங்க அப்படி சொல்லிட்டு கோமதி முன்னாடியே சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கோமதி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு பாண்டியனுமே வந்துட்டு நீ எதுவும் சொன்னியா கோமதி அப்படி சொல்லி கேக்குறாரு. நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்ல, இவ்வளவு படிச்சுட்டு ஏன் வீட்டுல இருக்கணும், அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு போலாம்னு சொல்லி நான் ஒரு அட்வைஸ் தான் பண்ணேன், இந்த பிள்ளை தான் மாத்தி சொல்லுது அப்படி சொல்லி கோமதியுமே கையை காமிச்சிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணனுக்கு தங்கமயில் மேல பயங்கரமான கோவம் வருது. இவ்வளவு தூரம் நம்ம ரூம்குள்ள கூப்பிட்டு சொன்னதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட நம்ம பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம மறுபடியுமே வந்து அம்மாவை பத்தி பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு இவ்வளவு தூரம் நம்ம ரூம்குள்ள கூப்பிட்டு கண்டிச்சு வச்சோம், நம்ம பேச்சு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம மறுபடியுமே அம்மாவை பத்தி எப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு, இதுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துருச்சு அப்படி சொல்லிட்டு சரவணன் பேசிட்டு இருக்கிறப்ப தங்கமயில் வந்து அடுத்த ஒரு பிளான போட்டாங்க.
அத்தை ஆசைப்படுற பிறகு நானும் வேலைக்கு போறேன் மாமா, நான் எதுக்கு வெளிய இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கணும், பேசாம நம்ம கடைக்கு நான் கிளம்பி வேலைக்கு வந்துடுறேன், கடையோட கணக்கு வழக்கெல்லாம் இனிமேல் நானே பாத்துக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம், இனிமேல் நீங்களும் சிரமப்பட தேவையில்ல, நான் இனிமேல் கடைக்கே வேலைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பிடிவாதமா ஒரு முடிவு எடுத்துறாங்க. ஏற்கனவே தங்கமயிலோட அப்பா ஒரு ஆளையே சமாளிக்க முடியாம சரணன் வந்து கடையில ரொம்ப டென்ஷனா சுத்திட்டு இருக்காரு. இதுல தங்கமயிலும் சேர்ந்து கடைக்கு வர போறாங்கன்னு தெரிஞ்சதும் சரணனோட கோவமும் பல மடங்கு அதிகமாகிட்டு இருக்கு. இங்க ஆபீஸ்ல கதிர்ராஜ் ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்த ரெண்டு காருமே வந்து வாடகைக்கு போயிருச்சு, ஒரே ஒரு கார் மட்டும் ஃப்ரீயா இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு ஆர்டருமே வர மாதிரியும் தெரியல. பேசாம வா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிடுறாரு. கதிர் கூப்பிடுறத பார்த்ததுமே ராஜிக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. இவன் இப்படிலாம் கூப்பிடுறதே பெரிய விஷயம், இவன்ட்ட இதுக்கு மேல கேள்வி எல்லாம் கேட்க கூடாது, இவனுக்கு மனசு வந்தப்பே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்ராஜ் ரெண்டு பேருமே கார்ல வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க. இவங்க கார்ல போயிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த வழியில முத்துவேல் வந்து பைக் ரிப்பேர் ஆகி நின்னுட்டு இருக்காரு. முத்துவேல பார்த்ததுமே கதிர்மே வந்து காரை ஸ்டாப் பண்ணிடுறாரு. காரை விட்டு கீழே இறங்கி போற ராஜி வந்துட்டு எங்கப்பா போறீங்க, மில்லுக்கு தானே போறீங்க, நாங்களும் அந்த வழி தான் போறோம், வாங்க இறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. விருப்பமே இல்லாம யோசிச்சுட்டு இருக்கிற முத்துவேல் வந்துட்டு மில்லுக்கு வேற போய் ஆகணும், வேற வழி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து கார்ல ஏறிடுறாரு. எப்படியோ ஒரு வழியா ராஜி ஆசைப்பட்டபடி இப்ப கதிர் சீட்டு பக்கத்துலயே வந்து முத்துவேல உட்கார வச்சிடுறாங்க. கதிர்ராஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து முத்துவேல கொண்டு போய் மில்லுல இறக்கி விடுறாங்க. இப்படி கதிரோட கார்ல இருந்து முத்துவேல் இறங்கி வர்றத மில்லுல இருந்து சக்திவேல் பாத்துறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜி ஆசைப்பட்டபடியே இந்த கதிர் முத்துவேலும் ஒண்ணு சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.